நமஸ்தே. இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சிஷ்யர்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிஷ்யர்களை தவிர மற்றவங்க சரியான குருக்கிட்ட தீட்சை வாங்கி சரியான முறையில் மாந்திரிகம் பண்ணிகிட்டு இருந்தால் மட்டும் அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வர இருக்கிற அமாவாசை 4ஆம் தேதி அமாவாசைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த அமாவாசையோட பேர் பார்த்தீங்கன்னா மகாதோயம் அமாவாசை அப்படின்னு சொல்கிறது உண்டு. மகாதோயம் அப்படின்னா மகா உதயம், அது மகா உதயம் அமாவாசை. அதாவது கோடி கிரகணத்துக்கு சமமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு கோடி கிரகணங்கள், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் அதெல்லாம் நடந்தாலுமே அவ்வளவு கோடி கிரகணங்களுக்கும் சமமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை எந்த காரணத்துக்கு கொண்டும் மிஸ் பண்ணாதீங்க. அதாவது உபாசகர்கள்னா என்ன, அகஸ்தியர் உபாசனை பண்ணுறவங்க, தெய்வ உபாசனம் பண்ணுறவங்க, அந்த மாதிரி வசியம் பண்ணுறவங்க. வசியம்னா யாரு? தேவதைகள் வசியம், மோகினி வசியம், யட்சினி வசியம், குட்டி வசியம், காளி வசியம், நீலி வசியம், இந்த மாதிரி வசியம் பண்ணுறவங்க. இந்த மாதிரி ஆட்கள் இதை வந்து மிஸ் பண்ண வேணாம். ஏன் அப்படின்னா நீங்கள் 48 நாள் 3 மாதங்கள் இந்த மாதிரி வந்து காலங்கள் இருக்குது இது உபாசனை பண்ணுறதுக்கு அப்படின்னா, இந்த மகோதய அமாவாசைக்கு மட்டும் ஒரே நாள் பண்ணால் போதுமானது. அதுக்காக அவசர நிலையில் போட்டிருக்கேன். என் சீடர்களே, என் மாணவ பெருமக்களே, என் சிஷ்யர்களே, உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, என்னுடைய ஆசீர்வாதமான ஞானாபிஷ்ட சித்திரஸ்து அப்படின்ற மந்திரத்தோட இதை நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட் 1 மணிக்கு, சண்டே நைட் 1 மணிக்கு ஆரம்பித்து மண்டே நைட் 3 மணி வரைக்கும், மண்டே நைட்டு 3 மணி வரைக்கும், அதாவது 26 மணி நேரம் மிகப்பெரிய அமாவாசை நம்மளுக்கு கிடைக்க இருக்குது. 26 மணி நேரம் விடாமல் கிடைக்க இருக்குது. ஸோ பாலும் பழமும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு எந்த விதமான உணவும் உண்ணாமல், உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த மாதிரி எந்த விதமான உணவும் உண்ணாமல் அந்த 24 மணி நேரம் விடாமல் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ, அதாவது நான் என்னென்ன மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு உடம்புல இருக்கிற வியாதியை தீர்க்கிறதுக்கான ஒரே ஒரு மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த ஒரு மந்திரத்தில் சித்தர்களால் கண்டெடுக்கப்பட்ட 64 வகையான வியாதிகளும் குணமடையக்கூடிய ஒரே ஒரு மந்திரம். அதை சித்தி பண்ணாததுக்கும் சித்தி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து யட்சினி வசியம் இருக்குது, தேவதைகள் வசியம் இருக்குது, குலதெய்வ வசியம் இருக்குது, அதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன், அதெல்லாம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து நம்ம சேவினை எடுக்கிறதுக்கான உபாசனை மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன், அகஸ்தியர் உபாசனை மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன், காளி உபாசனை மந்திரம் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்களோ அந்தந்த மந்திரங்களெல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நாள் கணக்கில் செய்ய வேண்டியதுன்னு அவசியம் இருக்காது. ஆனால் எந்த காரணத்துக்கு கொண்டும் அகஸ்தியர் உபாசனை, அதாவது அந்த 11 நாள் அகஸ்தியர் உபாசனை உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை இந்த நாளில் பண்ணாதீங்க. அது 11 நாள் கண்டினியூஸாக பண்ணி முடிங்க. மீதி எல்லாத்துக்கும் இந்த அமாவாசை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்ல அமாவாசை. இந்த அமாவாசை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணாதீங்க. கண் தூங்காமல் பக்கத்தில் பாலும் பழமும் வச்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் திங்கட்கிழமை நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு அப்படின்னு சொல்கிறேன் இல்லையா, 1 மணி. அதாவது திங்கட்கிழமை அதிகாலை 1 மணி அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 1 மணினா திங்கட்கிழமை அதிகாலை 1 மணி. அந்த அதிகாலை 1 மணி குளிச்சுட்டு உக்காந்தா போதும். மற்றபடி அந்த 26 மணி நேரம் குளிக்க தேவையில்லை. குளிக்காமல் கண்டினியூஸாக வேலை பார்க்கலாம். என்னால் முடியாது தூங்கி தான் தூங்கணும்னா தூங்கிட்ட அப்புறம் கண்டிப்பாக குளிச்சு தான் ஆகணும். குளிச்சுட்டு தான் பார்க்கணும். உணவு வந்து அரை வயிறு சாப்பாடு சொல்லியிருக்கேன் இல்லையா, மாந்திரிகனுக்கு அரை வயிறு சாப்பாடு தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது மாதிரி அரை வயிறு சாப்பாடு எடுத்துக்கிட்டு கண்டினியூஸாக வேலை பாருங்கள். மிகப்பெரிய சக்திகளை உங்களோட ஏற்றிக்கோங்க, உங்களுக்குள் வாங்கிக்கோங்க, மக்களுக்கு நல்லது செய்யுங்க. நமஸ்தே. நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன் மாணவ செல்வங்களே.